அத்தியாயம் பத்து. டைரியின் பக்கங்கள். மோனிகா தனக்கு கிடைத்த டைரியை ஒவ்வொரு பக்கமாக படிக்க தொடங்கினாள். சில இடங்களில் அவளால் அழாமல் இருக்க முடியவில்லை. எந்த நிலையில் இருந்தாலும் பெண்களுக்கு அவர்களின் உடலும் அழகும் என்றுமே எதிரிதான். ஏழை, பணக்காரி, கருப்பு, வெள்ளை, அழகு, திறமை என்ற எந்த பாகுபாடும் அவர்களின் உடலுக்கு கிடையாது. அதில் இருந்த வரிகள் இதோ. எந்த நேரத்தில் என்னென்ன திருப்பங்கள் நிகழுமோ என்று எவராலுமே கணிக்க முடியாத ஒரு மிகப்பெரிய நாவல்தான் நம் வாழ்க்கை. என் வாழ்க்கையும் கூட. பாடசாலையில் கூட ஒரு முறைதான் ஒரு பாடம் நடத்தப்படும். ஆனால் இந்த வாழ்க்கை என்ற பள்ளியில் திருமணம் என்ற பாடம் எனக்கு மட்டும் இருமுறை நடத்தியும் புரியாமல் போனதன் காரணம் என்ன என்று எனக்கு தெரியவில்லை. அப்பா அம்மாவிற்கு நான் ஒரே பெண் குழந்தை. வீட்டில் அப்பாவும் அம்மாவும் அதிகமாக பேசி நான் பார்த்ததே இல்லை. அம்மா எது சொன்னாலும் அப்பா சரி என தலையசைப்பார். அப்பா கூற வருவது என்ன என்று அம்மா கணித்து அதன்படி நடந்து கொள்வார். அப்பா வெளிநாட்டவராக இருந்த போதுமே சென்னை வாசியான என் அன்னையை திருமணம் செய்து கொண்டு சிறப்பான புரிதலுடன் வாழும் சிறந்த தம்பதியர். அப்படித்தான் எனக்கு தோன்றியது. அவர்கள் தைரியமான பெண்ணாகத்தான் என்னை வளர்த்தனர். ஆனால் அந்த தைரியம் தேவையான இடத்தில் மட்டுமே இருக்க வேண்டும் என்பதால் மற்ற இடங்களில் அமைதியாகி போனேன். அது பலருக்கு சாதகமாக அமைந்துவிட்டது. என்னை முசுடாகவும் உலகிற்கு காட்டியது. மற்ற பெண்களைப் போல் என்னால் சிரித்து பேசி பிறருடன் எளிதில் பழக முடியவில்லை என்ற கவலை எனக்கு எப்பொழுதுமே உண்டு. ஆனால் என்னை பயன்படுத்திக் கொள்வார்களோ என்ற பயம் என்னை சாதாரண பெண்ணாக இருக்க விடாமல் செய்து பழக கடினமான ஒரு பெண்ணாக என்னை நானே மாற்றிக்கொண்டேன். காரணம் பிறரின் கேலி கிண்டலுக்கு ஆளாக நேர்ந்ததால். அதுவரை வெற்றிகள் கிடைக்காத போதும் தோல்வியை சந்தித்தது இல்லை. ஆனால் வாழ்க்கை எனக்கு பரிசளித்த முதல் தோல்வி என் முதல் திருமணம். தந்தையின் பிசினஸிற்கு உதவும் என்று கூறி அவரின் நண்பரின் மகனை எனக்கு தேர்வு செய்த போது நான் கல்லூரி மாணவி. திருமணத்தில் துளியும் விருப்பமில்லை. ஆனாலும் அப்பாவிற்காக சம்மதித்தேன். எனக்கு மட்டும் ஏன் அந்த திருமணம் பொருந்தாத ஒன்றாக மாறிப்போனது என்று தெரியவே இல்லை. பகலில் என்னை பூ போல் பார்த்து கொள்ளும் கணவன் இரவில் காய்ந்த சருகாய் கசக்கி எறிவது போல் நடந்து கொள்வான். வெளியில் மற்றவர்கள் முன்னிலையில் அவன் காட்டிய முகம் வேறு, இரவில் நான் பார்த்து நடுங்கும் முகம் வேறாக இருந்தது.
முள் படுக்கையாய் மாறிய எங்கள் உறவை வெளியே சொல்ல முடியாது. கூடல் அதற்குத்தானே திருமணம் செய்து கொள்ளப்படுகின்றது என்று பலரும் அந்த விஷயங்களில் படும் அவஸ்தையை வெளியே சொல்வதே இல்லை. சொன்னாலும் இதெல்லாம் ஒரு பிரச்சனையா என்று கேலிதான் செய்வர். தென்றலாய் வருடி கிடைக்க வேண்டிய இன்பம் எனக்கு மட்டும் புயலாய் மாறி கண்ணீருக்கு பதில் குருதியை தந்தது. அவர்களுக்கு புரியாது ஆணின் மிருகத்தனமான கூடலின் போது உண்டாகும் வலி. அதை தினமும் அனுபவிக்க நேர்ந்தது. இன்று மாறும் நாளை மாறும் என்று காத்திருந்த எனக்கு பெரிய இடி வந்து விழுந்தது போல் இருந்தது. என்னை என் கணவன் அவனின் நண்பர்களுக்கு விருந்தாக்க நினைத்தது. ஐந்தாறு பேர் கையில் மதுவுடன் என் அறைக்குள் நுழைந்த போது காக்க வேண்டிய கணவன் கையில் கேமராவுடன் நின்றதை பார்க்கையில் அழுகையும் ஆத்திரமும் தான் வந்தது. என்னால் முடிந்தவரை போராடினேன். ஒரு கட்டத்தில் போராடி பலனில்லை என்பதை மனம் சொல்ல அவர்களிடம் இருந்து தப்பிக்க முதலாம் மாடியில் இருந்த ஜன்னலில் இருந்து குதித்தேன். அடி அதிகம் படவில்லை. அதிகம் அடிபட்டதா என்று கூட கவனிக்கும் நிலையிலும் நான் இல்லை. அவர்களிடம் சிக்கிவிடக் கூடாது என எதையுமே கவனியாது ஓடிவிட்டேன். அதன் பின்பு அவனுடன் வாழ்வது இயலாது என என் மனதிற்கு பட துணிந்து விவாகரத்து செய்யும் முடிவை எடுத்தேன். அது அப்பாவிற்கு பிடிக்கவில்லை. தன் நண்பனின் மகனை பெருமையாக பேசி அவனுடன் சேர்ந்து வாழ அறிவுறுத்தியவரின் வீட்டை விட்டு வெளிவந்த போது எனக்கு வயது இருபத்தி ஒன்று. ஆறு மாதங்கள் கூட என்னால் அவனுடன் திருமணம் வாழ்க்கையை வாழ முடியவில்லை. அதை பற்றி கவலைப்பட என் அன்னையை தவிர வேறு யாரும் என்னுடன் இல்லை. மகளின் வாழ்க்கையை விட அவர் நண்பன் மூலம் கிடைக்கும் பிசினஸ் வாய்ப்புகளையே பெரிதென நினைத்த தந்தையை ஒதுக்கி வைத்துவிட்டு ஹாஸ்டலில் தங்கினேன். யாரையும் நம்பி வாழ இனி நான் தயாராக இல்லை. என் சொந்த காலில் நிற்க பழகினேன். தனித்து தான் இந்த உலகில் வாழ்ந்தேன். ஆனால் அது எளிதாக இருக்கவில்லை. திருமண உறவு முறிந்த பெண்களை இரையை கொத்திச் செல்ல வானில் வட்டமிடும் பல பருந்துகள் போல் சிலர் வட்டமிட்டுக் கொண்டே வந்தனர். அவர்களின் பார்வையில் படாது என் உடலையும் அவர்கள் வீசும் காதலையும் வலையில் மாட்டாது என் உணர்வுகளையும் அடக்க தினமும் போராட வேண்டியதாகவே இருந்தது. ஹாஸ்டலில் உடன் தங்கிய பெண் மூலம் ஒரு சேனலின் வேலை கிடைத்தது. சாதாரண வேலைதான். பதவி உயர்வு வேண்டுமா, என்னை கவனி, உனக்கு கிடைக்கும் என பல்லிழுக்கும் சில ஜென்மங்களுக்கு மத்தியில் திறமையான பேச்சால் தொகுப்பாளினி என்ற நிலையை அடைந்தேன். ஒரு அவார்ட் ஷோ, அதை தொகுத்து வழங்கும் வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. உண்மை. ஆனால் அந்த வாய்ப்பு என் கை சேர வேண்டுமானால் அந்த சேனலின் சிஇஓவை மகிழ்ச்சி அடைய செய்தால் கிடைக்கும் என்றான் ஒரு கயவன். வந்த கோபத்தில் ஒரு ஷோவின் இயக்குனர் என்றும் பாராது அவனை திட்டி கத்தி தீர்த்து விட்டேன். அதுவும் ஷூட்டிங் ஸ்பாட்டிலே வைத்து. அவன் என்னை முறைத்தபடியே சென்று விட்டான். அவனின் குரோத எண்ணங்கள் என்னை பழிவாங்க சமயம் தேடிக்கொண்டிருந்தது என்று தெரியாமலே போனது.
என்னை அந்த சேனல் ஒதுக்கி வைத்து இனி அங்கு வேலை செய்யவே முடியாது என்னும் முடிவை எடுக்கும் அளவிற்கு பல அவமானங்களையும் அட்வைஸ் என்ற பெயரில் அவனுக்கு ஒத்துழைக்கும்படியும் மூளை சலவையும் நடந்தது. அந்த சேனலை விட்டு விலகி வேறு சேனலுக்கு மாறினேன். இங்கும் அது போன்ற பிரச்சனை உண்டுதான். ஆனால் அனுபவம் கற்றுத்தந்தது போல் அந்த வழிஞ்சல் பேர்வழிகளை சமாளிக்கவே கற்றுக்கொண்டேன். எல்லா ஆண்களும் உடலை மட்டும் பார்க்கும் கயவர்கள் அல்லவே, மனதையும் திறமையும் மதிக்கும் சிறந்த ஆண்களும் இருக்கத்தான் செய்தனர். புதிய சேனலில் இரண்டு ஆண்டுகள் பணிபுரிந்தேன். என் வேலையை மட்டும் பார்த்து கொண்டு மற்றவர்களின் விஷயங்களில் தலையிடாமல் இருக்க பழகினேன். என்னை நானே தொலைத்து ஐந்து ஆண்டுகள் முடிந்து போனது. வாழ்க்கையில் எந்த ஒரு பிடிப்புமே இல்லாமல் இருந்த எனக்கு வாழும் நம்பிக்கையையும் ஆசையையும் தர என ஒருவனை இறைவன் என் கண்ணில் காட்டினான். அவன்தான் கமலேஷ். அவனால் தான் நான் சிரித்தேன். அவனால் தான் என் சிந்தனைகள் கவரப்பட்டது. அவனால் தான் என் எதிர்காலம் சிறக்கும் என்ற நம்பிக்கை பிறந்தது. கடினமான என் பழைய நினைவுகள் மறக்கடிக்கப்பட்டது. பலர் என்னை அழகாக இருக்கின்றீர்கள் என்று சொல்லும் போதெல்லாம் கண்ணாடியில் முகம் பார்க்க தோன்றியதே இல்லை. ஆனால் அவன் செய்யும் சேட்டைகளால் புன்னகைக்கும் என் முகத்தை அவனே கண்ணாடியில் காட்டி இதுதான் உனக்கு அழகு என்றான். பிடித்திருந்தது. என்னை விட சிறியவனான அவனுடன் இருக்கும்போது நான் நானாக இருப்பது போல் ஒரு உணர்வு. நாட்கள் செல்ல செல்ல அவன் மீதான என் ஆர்வம் அதிகமாகிக் கொண்டே சென்றதை தவிர குறையவே இல்லை. ஒரு நாளின் பாதி நேரத்தை என்னுடன் தான் செலவிட்டான். எதையும் ஈஸியாக எடுத்துக்கொண்டு கவலையின்றிதான் வாழ நினைத்த வாழ்க்கையை அவன் வாழ்ந்து கொண்டிருப்பது போல் உணர்ந்தேன். அந்த உணர்வு அவனுடன் வாழலாமே என்ற எண்ணத்தை தந்தது. மறுமணம் என்ற பெரிய முடிவை எடுக்க வைத்து கமல்தான் குழப்பத்துடனேயே இருந்த என்னை தெளிய வைத்து சம்மதிக்க வைத்தான். கமலின் பேச்சும் செயலும் என்னை கவர்ந்தது உண்மை. என் சந்தோஷம் என்றுமே அவனின் முக்கியமானதாகவே இருந்தது. என் திருமண கனவுகள் அனைத்தும் நிறைவேறியது கமலால் தான். அந்த கனவை முழுமையாக நான் நான்கு ஆண்டுகள் அனுபவித்தேன். எவ்வித இடையூறுமே இன்றி வாழ்க்கை மகிழ்ச்சியாகத்தான் சென்று கொண்டிருந்தது. ஆனால் சில சூழ்நிலைகள் வரும்போதுதான் சிலரை நாம் முழுமையாக புரிந்து கொள்ள இயலுமோ? அதுபோல்தான் நான் கமலை புரிந்து கொள்ளும் நாளும் வந்து சேர்ந்தது. கமலும் மற்ற ஆண்களைப் போலத்தான் விசேஷமானவன் அல்ல என்று தெரிய வந்தது. என்னை பேரம் பேசி விற்ற என் தந்தையின் பிசினஸ் பணத்தை தொடக்கூடாது என்று உறுதியுடன் இருந்த எனக்கு கமல் அவரிடம் இருந்து மாதா மாதம் சில லட்சங்களை செலவுக்காக வாங்கி கொண்டிருப்பது தெரிய வந்தபோது கமல் சராசரிக்கும் கீழ் உள்ள ஆண்மகன் என்றானது. அதுதான் கமலின் மீது வைத்த காதல் எனும் படகின் முதல் விரிசல். அந்த விரிசலை சரி செய்யவே முடியாது போனது மட்டுமல்லாமல் படகே மூழ்கி போகும் என்று நான் எதிர்பார்க்கவில்லை.
அவன் என்னை திருமணம் செய்து கொண்டதற்கான முதல் காரணம் என் தந்தை என் மீது எழுதி வைத்திருக்கும் சொத்துக்கள் தான் என தெரிய வந்தபோது, கமலின் எண்ணம் பழிக்கக்கூடாது என்பதற்காகவே தந்தையின் சொத்தில் ஒரு ரூபாய் காசு கூட வேண்டாம் என்று எழுதி கொடுத்து விட்டு வந்தேன். இதுவரை சுடுசொல் கூட சொல்லிடாத கமலின் வாயிலிருந்து சூடான சொற்கள் மட்டுமல்ல, காது கூசும் அளவுக்கு மோசமான சொற்களும் வந்து விழுந்தது. ஆன பொழுதும் அவன் என்னை விட்டு செல்லாமல் இருந்தது என் மீது அவனுக்கு காதல் என்று தோன்றச் செய்தது. அது காதல் அல்ல, அதுவும் பணம் என்று தெரியாமல் போனது. என் சம்பாத்தியமே போதும் என அவன் உழைக்காமல் வாழத் தொடங்கிவிட்டான். குடும்பம் என்னும் பொறுப்பும் என் மீதுதான் வந்து விழுந்தது. இங்கு சம்பாதிக்கும் ஆணும் நான் தான், பொறுப்புடன் வீட்டை நிர்ணயம் செய்யும் பெண்ணும் நான் தான் என்று மாறிப்போனது. கமலின் உண்மை முகத்தை எனக்கு காட்டிக் கொடுத்த பெருமை நித்திசை சாரும். எந்த சேனலில் இனி வேலை பார்க்க முடியாது என்று விலகி வந்தேனோ, எந்த டைரக்டரின் டார்ச்சரின் காரணமாக வெளியேறினேனோ, அந்த ஆளை பார்க்க மட்டுமல்ல அவனுடன் சேர்ந்து பணிபுரியும் சூழ்நிலையும் ஏற்பட்டது. அவன்தான் நிதிஷ். ஒரு நடன போட்டி, அதை தொகுத்து வழங்க என என்னை சேனல் தேர்ந்தெடுத்த பொழுது எனக்கு தெரியாது நிதிஷ் தான் அந்த ஷோவின் டைரக்டர் என்று. தெரிந்த பின்பு விலக முடியவில்லை. என் மீது நிதிஷுக்கு இருந்த வன்மம் குறையவே இல்லை. அதை அவ்வப்பொழுது தன் செயல்களில் காட்டுவான். சிறு தவறு செய்தால் கூட மைக்கில் அனைவரும் கேட்கும்படி தகாத வார்த்தைகளால் திட்டுவான். இது குறித்து நான் சேனலுக்கு கம்ப்ளைண்ட் எழுதி கொடுக்க அதற்கும் சேர்த்து வைத்து பழிவாங்க வலை விரித்தான். மாட்டாது தப்பித்து விட வேண்டும். நிதிஷ் பற்றி கமலிடம் கூற முயன்ற பொழுது அவன் கேட்கும் மனநிலையில் இல்லை. சொத்துக்களை தாரை வார்த்ததால் என் பேச்சு சில காலம் அவனின் செவியை அடையாமலே நின்றுவிட்டது போலும்.